கோயிலுக்கு உள்ளே இங்கே குழந்தை காளியாத்தா மனமஞ்சிரு அவள வாத்தா இங்கே அருள் புரிய வந்திடுவா நாம அழைச்சிட்டாத்தா.
தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
ஏ குத்தாலத்து குளிர்ந்த நீரில் குளிக்கிறாளாங்காளி இவ இருக்கங்குடி மாறி அவ கங்கா தீர்த்தம் தாய கங்கா தீர்த்தம் வேணும்னு கலங்குறாளே காளி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
அம்மா பச்சை மஞ்ச போதும் முன்னே குளிக்கிறாள மாறி அவ இருக்கங்குடி காரி அவ கொச்சி மஞ்ச தாய கொச்சி மஞ்ச வேணும்னு ஆடுறாளே காளி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
அம்மா நூலு சேலை கட்டிக்கிட்டு குளிக்கிறாள மாறி அவ வேதம் போதுகாரி அவ காஞ்சி பட்டு தாய காஞ்சி பட்டு வேணும்னு கலங்குறாளே காளி.
தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
ஏ ஆத்துக்குள்ள அழகடக்கு அஞ்சு தலை நாகம் தாய அஞ்சு தலை நாகம் அது ஆளை கண்டா படம் எடுக்கும் அம்மாளோட சக்தி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
தாய சக்தி உள்ள காளியம்மா சப்பரத்து மேல அவளுக்கு சரஞ்சரமா மாலை இங்கே மாலை கிடக்குதுன்னு மயங்குறாளே காளி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
அம்மா பூமி வார சுமக்க வந்த பொண்ணு முத்து காளி இவள் போல் விளங்கும் தேவி இந்த பூமகளின் பேர சொல்லி போடுங்க முளப்பாரி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
ஏவாள் கோடமும் தீர்த்த கோடம் பவனி வரும் இங்கே அதில் பத்தினியால் குளிக்கும் அழக பாருங்கம்மா இங்கே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
ஏ முளப்பாரி ஊர்வலமோ நடக்குது பாரு இங்கே அதில் முத்து பிள்ளைகள் எடுத்து வர சிரித்திடுவா காளியே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
ஏ குற்றம் குறை இல்லாமலே கூட வருவா காளி, நம்ம குல தெய்வமா விட்டு இருக்கார் வேதம்புதூர்காரி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தன்னே நன்னே தன்னே நன்னே நானே.
ஏ தன்னன நாதீனம் தன்னானே தானே தன்னன நாதீனம் தன்னானே.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ தன்னன நாதீனம் தன்னானே தானே தன்னன நாதீனம் தன்னானே.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ வாராள காளி வாராள வணக்கருந்துமே வாராளா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
அவ இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளே நம்ம காளி.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோடு.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ தட்டு மறிக்கிற காளி அம்மாளுக்கு தங்க கூலவைய போடுங்கம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ பாலாத்தில தண்ணி வர நல்ல பப்பாளி கெண்டையும் துள்ளி வர.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
தாய பாடி வராளே காளி அம்மாளுக்கு பணிந்து கும்மி கொட்டுங்கம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ சீராத்தில தண்ணி வர நல்ல சிலப்பு கெண்டையும் துள்ளிடவே.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
அம்மா சிரிச்சு வாராள ஈஸ்வரியாளுக்கு சிறந்த குலவ போடுங்கம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
அவ துமனைய தோராக்கி அவ அவர மூவகரி சமைச்சி.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ மின்னட்ட பூச்சிய விளக்கேத்தி அம்மா வேடிக்கை காட்டுவா காளி அம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
எங்கே மாமரத்தையும் தூருங்கம்மா நல்ல மல்லிகை முள்ள வரத்துங்கம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ விழுந்து விளையாடும் மாரியம்மாளுக்கு மகிழ்ந்து கும்மி அடிப்போம் அம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
தாய வேப்ப மரத்தையும் பாருங்கம்மா நல்ல வெட்டில கட்ட பரப்புங்கம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
தாய விளையாடி வருகிற காளி அம்மாளுக்கு வீசி கும்மி அடிப்போம் அம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ முந்தி வந்து நீளந்தூக்க உனக்கு மோதிரக்கால் வந்து சேராட.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
தாய மோகன பெண்ணன முப்புடாதிக்கு முழங்கி கும்மி கொட்டுங்கம்மா.
தன்னனானினம் தன்னானே தன தன்னனானினம் தன்னானே.
ஏ பட்டு வந்து நீளந்தூக்க உனக்கு பாடகா வந்து சேராட.
தன்னனானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
தாய பாடி வராளே காளியம்மாளுக்கு பணிந்து கும்மி கொட்டுங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ குச்சியும் குச்சியும் பொன்னாலே நல்ல கோவல குச்சியும் பொன்னாலே.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ குதிச்சு வராளே காளியம்மாளுக்கு குதித்து கும்மி அடிப்போம் அம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ நல்ல பொன்னான மணி குலவ.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ நம்ம ஊரு காளிக்குத்தான் நல்ல குலவ போடுங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
உனக்கு வீர பல்ல வெறி சடையா நல்ல விரித்த நல்ல சட முடியா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
தாய வடக்க பார்த்த காளியம்மாளுக்கு வலது கொண்டைய பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ ஆணை வரத பாருங்கம்மா, ஆணைய சஞ்சு வரத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ ஆனை மேல வர காளியம்மாளுக்கு அட்டிகை மின்னத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
தாய குதிரை வரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வரத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ குதிரை போல காளியம்மாளுக்கு கொலுசு மின்னத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ சிங்கம் வரத பாருங்கம்மா, சிங்கம் சிரித்து வரத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அம்மா சிங்கம் மேல வர காளியம்மாளுக்கு ஜிமிக்கி மின்னத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ தேரு வரத பாருங்கம்மா, தெரு தெருவில் வரத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
இங்க தேரு மேல வர காளியம்மாளுக்கு தேசமெங்கும் கும்மி பாடுங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ கும்பம் வரத பாருங்கம்மா, கும்பம் குலுக்கி வரத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ கும்பத்தில வர காளியம்மாளுக்கு குலவ சத்தத்தை போடுங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ கும்பம் குலுங்க கூடம் குலுங்க, இந்த கும்பத்தில் பிள்ளைதான் குலுங்க.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
தாய கையில அக்கினி தான் இறங்க காளி காலனி வழிய ஓடி வரா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ அம்மன் பிறந்தாளம் அயோத்தி அம்மா சடம் பிறந்ததா சதுரகிரி.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அம்மா வேம்பு பிறந்ததா வேணகிரி, இங்கே விளையாட வந்தாலே வேதம் போதோர்.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ காளி பிறந்தாள கலிங்க நாடு, காளிகள் சுமந்தாளம் பாஞ்சாலம்.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ கும்பம் பிறந்ததா கும்பகோணம், இங்க குத்தாட வந்தாலே வேதம் போதோர்.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ வெத்தல பெட்டி மடி மேல நல்ல வேப்பில கும்பந்தல மேல.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ மஞ்சன பெட்டி மடி மேல நல்ல மாவில கும்பந்தல மேல.
தன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அம்மா பாவை படந்தத பாருங்கம்மா, பாவை பத்தி படந்தத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ பாவ கோடி போல காளி அம்மாளுக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ கோவை படந்தத பாருங்கம்மா, கோவை கோடி படந்தத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஆய கோவ கோடி போல சந்தன மார்க்கி கொண்ட வரிசைய பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அம்மா முல்லை பூத்தத பாருங்கம்மா, முல்லை முகந்து பூத்தத பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ முல்லைக்கும் கீழே முத்து மாரிக்கு முத்து விளையாட்ட பாருங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
தாய கும்பம் குலுங்க குளங்குலுங்க இந்த கும்பத்தில் வேப்பிலை தான் குலுங்க.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அம்மா கையில கிணி தான் இறங்க காளி காலனி வழிய ஓடி வாரா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அவ சின்ன கிண்ணத்தில தீத்த மாடி வண்டி சிங்கர தோப்பில வந்திறங்கி
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
தாயே தங்கி இருக்கால காளி அம்மாளுக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
நாங்க தங்க மலையில கல்லெடுத்தோம், நாங்க தவள பானையில் பொங்க வச்சோம்.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அம்மா தவிச்சு வராளே காளி அம்மாளுக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ வெள்ளி மலையில கல்லெடுத்தோம், நாங்க வெண்கல பானையில் பொங்க வச்சோம்.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அம்மா வேர்த்து வராளே காளி அம்மாளுக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ மனமதுரைக்கு போன ஆளா மாறி என்ன நடையாளம் கொண்டு வந்தா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
அவ கனக தண்டிய தங்கச்சி பிள்ளைக்கு முள்ளு பூரா சுமை கொண்டு வந்தா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ மாங்கா தோப்புக்கு போன ஆளா மாறி மாங்கா கனி எடுத்து வந்தா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ மாங்கா கனி எதுக்குதுன்னா ஏ தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமென்னா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
தாயே எலுமிச்சந்தோப்புக்கு போன ஆளா மாறி எலுமிச்சங்கனி எடுத்து வந்தா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ எலுமிச்சங்கனி எதுக்குதுன்னா ஏ தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமுன்னா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ வாழா தோப்புக்கு போன ஆளா மாறி வாழா கனி எடுத்து வந்தா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ வாழா கனி எதுக்குதுன்னா ஏ தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமுன்னா.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்ன நன்னானினம் தன்னானே.
ஏ பத்து வீத கனி கொண்டு கிட்டு மாறி தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
தன்ன நன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
ஏ தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உந்தன் பிள்ளையே எங்கம்மா தங்க ஏறு.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
அவ மேல தெருவில மேகண்ட வீதியில வாங்க பறிக்கவே போயிருக்கா.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நாங்கையும் பார்த்தனே காளியம்மா ஓ பிள்ளையே எங்கம்மா தங்க ஏறு.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
அவ கீழ தெருவில கீழண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்கா.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நாங்கையும் பார்த்தனே காளியம்மா ஓ பிள்ளையே எங்கம்மா தங்க ஏறு.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
அவனுக்கு தெருவில தேர்கொண்ட வீதியில தெல்லு தெளிக்கவே போயிருக்கா.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நாங்கையும் பார்த்தனே காளியம்மா ஓ பிள்ளையே எங்கம்மா தங்க ஏறு.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
அவ வெள்ளி கூட கொண்டு வீதிக்கு நாம் போனேன் அங்கதோடம் தலையாக்காளே.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நாங்கையும் பார்த்தனே காளியம்மா ஓ பிள்ளையே எங்கம்மா தங்க ஏறு.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நான் அங்க கூடம் கொண்டு தண்ணிக்கு நாம் போனேன் அங்கதோடம் தலையாக்காளே.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நாங்கையும் பார்த்தனே காளியம்மா ஓ பிள்ளையே எங்கம்மா தங்க ஏறு.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நான் பண்டார வீட்டுக்கு அங்க நாம் போனேன் அங்கதோடம் தலையாக்காளே.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
நாங்கையும் பார்த்தனே காளியம்மா ஓ பிள்ளையே எங்கம்மா தங்க ஏறு.
தன்னன்னானினம் தன்னானே தன தன்னன்னானினம் தன்னானே.
ஏமாறியவ வந்தாள் என்று, ஏமாறியவ வந்தாள் என்று, ஏ அரும தங்க காளியம்மா அவ கூடைய போட்டு கவுத்தி புட்டா.
மாரியவ வந்தாள் என்று, மாரியவ வந்தாள் என்று, அருமதங்க காளியம்மா உடைய போட்டு கவத்தி புட்டா.
அவ பிள்ளையத்தான் காட்டலன்னு ஏ இந்த ஏ மாரியம்மா அவ பேசாம விட்டாளம்மா.
பிள்ளையத்தான் காட்டலன்னு எந்தாயே மாரியம்மா பேசாம போயிட்டாளம்மா.
ஏ அக்கா தானே விட்டாள் என்று ஏ அரும தங்க காளியம்மா அவ சேட்டுக்கு ஊத்திய பிள்ளைகளை
அக்கா தானே போயிட்டாள் என்று அருமத்தங்க காளியம்மா எட்டுக்கவத்திய பிள்ளைகளை
ஏ திரும்ப போய் பார்த்தாளம்மா.
திரும்ப போய் பார்த்தாளம்மா.
ஏ பிள்ளையத்தான் பார்க்கும் போது ஏ பிள்ளைக்கு மூச்சு இல்லையம்மா.
பிள்ளையத்தான் பார்க்கும்போது பிள்ளைக்கு மூச்சு இல்லையம்மா.
நான் குற்றமும் தான் செய்தேன் அக்கா, நீ கோலம் செய்து போயிட்டியக்கா.
குற்றமும் தான் செய்தேனக்கா, கோலம் செய்து போயிட்டியக்கா.
ஏ அக்கா அக்கா மாறித்தாயே, நான் அடியன் குற்றம் செய்தேன் அக்கா.
அக்கா அக்கா மாறித்தாயே, அடிய குற்றம் செய்தேனக்கா.
நான் உந்தன் பிள்ளைய காட்டலன்னு நான் வெறும் குற்றம் செய்தேன் அக்கா.
உந்தன் பிள்ளைய காட்டலன்னு பெருங்குற்றம் செய்தேனக்கா.
நான் மனந்த வச்சு நின்றேன் அக்கா.
மனந்த வச்சு நின்னேனக்கா.
நீ மடி பீச்சே தர வேணும் ஏ என்று போய் அக்காளிடம் அவ ஏந்தி நின்னா முந்தானைய நான் பெருங்குற்றம் செய்தேன் அக்கா.
மடிப்பிச்ச தர வேணும் என்று போய் அக்காளிடம் ஏந்தி நின்னா முந்தானைய பெருங்குற்றம் செய்தேனக்கா.
நான் வைரவனை தரமாட்டேன், நான் வண்ண கருப்பண தாரேனக்கா ஏ என்று காளி சொன்ன போது அவ ஏது செய்தா மாரியம்மா?
வைரவன தரமாட்டேன். வண்ணக்கருப்பன தாரேனக்கா என்று காளி சொன்ன போது ஏது செய்தாள் மாரியம்மா?
அவ வண்ண பிரம்ப கையில எடுத்தா, அம்மா கமண்டலமும் கையில எடுத்தா, அவ தீர்த்தத்தை தான் தொலைச்சிட்டாளே.
வண்ணப்பிரம்ப கையில எடுத்தா. கமண்டலமும் கையில எடுப்பா. தீர்த்தத்தை நான் தொளிச்சிட்டாளே.
ஏ தட்டியில் பண்ண பிள்ளைகளை ஏ போடுங்கம்மா ஒரு கோலாவ,
தட்டியல புன பிள்ளைகளை போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ போட்ட வாயும் பூச்சொரிய, ஏ இன்னும் ஒரு கோலவ தாயிடு வாயும் பூச்சொரிய, ஏ வேதம்புதூர் காளிக்குந்தான் தாயை இருக்கங்குடி மாறிக்குந்தான், ஏ வடக்குத்தியால் அம்மாளுக்கும் ஏ சந்தன மாறிக்குந்தான், ஏ பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி எம்மா ஈஸ்வரியால் அம்மாளுக்கு அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ போட்ட வாயும் பூச்சொரிய, ஏ இன்னும் ஒரு குலவ தாயை இடுவாயும் பூச்சொரிய, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ வேலையான வேலையம்மா உனக்கு விளையாடும் நேரம் அம்மா, தாயே ஆடி வாரா வாடி வாரா, ஏ தாயான காளியம்மா, ஏ அம்மையான ஈஸ்வரியால், ஏ கடமாரி சந்தனமாரி, ஏ கந்தன மாரியம்மா, அம்மா காளியோட வாசலில தாயே ஆடுவாளா பாடுவாளா, அம்மா ஆதாளி ஓட்டுவாரா, அம்மா வேப்ப போல கையில் எடுப்பா, ஆயே வீதி விளையாடுவாளே, அம்மா குலவ சத்த ஆட்டக்காரி, அம்மா கோபாலன் தங்கைக்குத்தா அம்மா போடுங்க அம்மா ஒரு குலவ, அம்மா தாயான ஈஸ்வரியா, அம்மா காளியோட வாசலில அம்மா ஆடி வாரா பாடி வாரா, ஏ குலவ சத்தம் தான் கேட்டு அம்மா கோயில விட்டு ஓடி வாரா, ஏ ஈராத்து காரியவ அம்மா இருக்கங்குடி அமர்ந்தவளே, தாயே இருக்கங்குடி எல்ல விட்டு அம்மா வேதம்புதூர் ஊருக்குள்ள அம்மா காளியோட வாசலில அம்மா ஆடி வாரா பாடி வாரா, ஏ ஆதாளி ஓட்டு வாரா, ஏ அம்மையான ஈஸ்வரியா, அம்மா தாயான மாரியம்மா, ஏ அம்மையான காளியம்மா, அம்மா குலவ சத்தம் தான் கேட்டு அம்மா கோயில விட்டு ஓடி வாரா, அம்மா போடுங்களே ஒரு குலவ, ஏ ஓட்டவாய் பூச்சொரிய, அம்மா ஈஸ்வரியால் வாசலில அம்மா எல்லோருமே ஒரு குலவ தாயே குலவ சத்த ஆட்டக்காரி அம்மா கோபாலன் தங்கைக்குத்தான் அம்மா ஆடி வாரா பாடி வாரா.
போட்டவாயி பூச்சொரிய. இன்னும் ஒரு கொலவை. இருவாயும் பூச்சொரிய. வேதம்புதூர் காளிக்குந்தான். இருக்கங்குடி மாரிக்குந்தான். வடக்கு தீயால் அம்பாளுக்கும் சந்தன மாரிக்குந்தான். பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி ஈஸ்வரியால் அம்பாளுக்கு போடுங்கம்மா ஒரு கொலவை. போட்டவாய் பூச்சொரிய. இன்னும் ஒரு கொலவை. இருவாயும் பூச்சொரிய. போடுங்கம்மா ஒரு கொலவை. வேலையான வேலையம்மா. விளையாடும் நேரமம்மா. ஆடி வாரா பாடி வாரா. தாயான காளியம்மா. அம்மையான ஈஸ்வரியால். கடமாரி சந்தனமாரி. சந்தன மாரியம்மா. காளியோட வாசலில ஆடுவாளாம் பாடுவாளாம். ஆகாளி போட்டு வாரா. வேப்பங்கொலை கையில் எடுப்பான். வீதி விளையாடுவாளே. குலவஜத்த ஆட்டக்காரி. கோபாலன் தங்கைக்குத்தான். போடுங்கம்மா ஒரு கொலவை. தாயான ஈஸ்வரியால். காளியோட வாசலில ஆடி வரா பாடி வரா. குலவச்சத்தான் தான் கேட்டு கோயில விட்டு ஓடி வரா. ஈராத்து காரியவ. இருக்கங்குடியில் அமர்ந்தவளே. இருக்கங்குடி எல்லாம் விட்டு வேதம்புதூர் ஊருக்குள்ள காளியோட வாசலில ஆடி வரா பாடி வரா. ஆகாளி போட்டு வரா. அம்மையான ஈஸ்வரியால். தாயான மாரியம்மா. அம்மையான காளியம்மா. குலவச்சத்தான் தான் கேட்டு கோயில விட்டு ஓடி வரா. போடுங்களே ஒரு கொலவை. போட்டவாய் பூச்சொரிய. ஈஸ்வரியால் வாசலில எல்லோருமே ஒரு கொலவ குலவச்சத்த ஆட்டக்காரி கோபாலன் தங்கைக்கு தான் ஆடி வாரா பாடி வாரா.
ஏ குடியளப்பு தான் பார்க்க அம்மா குற்றாலம் தீர்த்தமாடி அம்மா அட்டகாலை 8 பேரும் ஏ வண்டிக்கார வைரவனோடு ஏ வைரவரோ முன்னடக்க அம்மா காளியர்கள் பின்னடக்க அம்மா ஆடி வாரா பாடி வாரா.
புளியலுப்பு தான் பார்க்க குற்றாலம் தீர்த்தமாடி அத்தகாளி 8 பேரும் வண்டிக்கார வைரவனோடு வைரவர் முன்னடக்க காளியர்கள் பின்னடக்க ஆடி வாரா பாடி வாரா.
ஏ வேலையான வேலை ஐயா உனக்கு விளையாடும் நேரம் ஐயா.
வேலையான வேலையா விளையாடும் நேரமையா
ஏ ஆடி வாரா பாடி வாரா.
ஆடி வாராம் பாடி வாராம் ஆகாளி ஓட்டு வாராம்.
ஏ ஆதாளி ஓட்டுவாரா ஐயா தெப்பையில பிறந்த பிள்ளை ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி அம்மா கருகுவாரா உருகுவாரா.
தெப்பையில திறந்த புள்ள செல்ல புள்ள கருப்பசாமி அருகுவாராம் உருகுவாராம்.
ஏ கட்டழக கருப்பசாமி அம்மா ஆடுவாராம் பாடுவாரா.
கட்டழகை கருப்பசாமி ஆடுவாராம் பாடுவாராம்.
அம்மா காளியோட வாசலில அம்மா குலவ சத்தம் தான் கேட்டு அங்கே கோயில விட்டு ஓடி வாரா.
காளியோட வாசலில உழவச்சத்தான் தான் கேட்டு கோயில விட்டு ஓடி வாரான்.
ஏ ஐயாவான கருப்பசாமி ஐயா வால்மீகி வனமதில ஏ வந்துதித்த பாலகந்தான் ஏ ஐயாவான லவகருப்பு ஐயே ஓடுங்கம்மா ஒரு குலவ ஏ ஓட்டவாயும் பூச்சொரிய ஐயா ஆடி வாரா பாடி வாரா.
ஐயாவான கருப்பசாமி வாழ்கிக்கு மடவதில வந்துதித்த பாலகந்தான் ஐயாவான நல்ல கருப்பன். போடுங்கம்மா ஒரு கொலவை ஓட்டவாய் ஊச்சொரிய ஆடி வரான் பாடி வரான்.
ஏ வண்டூரி மலையதில ஐயா அவதரித்த பாலகந்தான் ஏ வண்டிக்கார வைரசுவாமி ஐயா ஆடி வாரார் பாடி வாரார்.
வண்டூரி மலையில அவதரித்த பாலகந்தான் வண்டிக்கார வைரவசாமி ஆடி வரார் பாடி வரார்.
ஏ தாய்மாருக்கு துணையாக ஐயா தலைமகனும் வாரானே.
தாய்மாருக்கு துணையாக தலைமகனும் வாரானே.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ ஐயாவான கருப்பனுக்கு ஐயா எருக்களம்பூ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயாவான கருப்பனுக்கு எருக்களம்பூ சல்லடமா
ஏ மாறி வைக்கும் கால்களுக்கு உனக்கு மாதுளம்பூ சல்லடமா.
மாறி வைக்கும் கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா.
ஏ ஓடுங்கம்மா ஒரு குலவ ஏ ஓட்டவாயும் பூச்சொரிய ஏ ஐயாவான கருப்பசாமி ஏ ஆடி வாரா பாடி வாரா.
போடுங்கம்மா ஒரு கொலவை ஓட்டவாய் பூச்சொரிய ஐயாவான கருப்பசாமி ஆடி வரான் பாடி வரான்.
ஐயா முன்கொண்டை காவக்காரே ஏ முச்சந்தியில் வந்து நிற்க ஏ காவக்கார கருப்பசுவாமி ஐயா ஆடி வாராம் பாடி வாரா.
முன்கொண்டை காவக்காரே முச்சந்தியில் வந்து நிற்கும் காவக்கார கருப்பசுவாமி ஆடி வரான் பாடி வரான்.
ஐயா எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு எருக்களம்பூ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா.
ஏ மலையாள தேசமெல்லாம் ஐயா விளையாடி வந்தவனே.
மலையாள தேசமெல்லாம் விளையாடி வந்தவனே.
ஏ சபரிமலை காவக்காரே ஏ ஆறு எங்கா எல்ல விட்டு ஐயா ஆடி வாராம் பாடி வாராம்.
சபரிமலை காவக்காரி ஆடிங்க எல்லாம் விட்டு ஆடி வரான் வாடி வரான்.
ஏ புலியரை தடை கடந்து ஏ வாரானே கருப்பசுவாமி.
மூலிகளை கடையிலிருந்து வாராரே கருப்பசாமி.
ஏ கோட்டை வாசல் தடை கடந்து ஏ புளியரை பாதை கூடி.
கோட்டவாச நிலை கடந்து. புளியரை பாறை கூடி.
அம்மா செங்கோட்டை மார்க்கமாக.
செங்கோட்டை மார்க்கமாக.
ஐயா காசிநேசபுரமும் விட்டு.
காசி தேசபுரம் விட்டு.
ஏ தேனிருந்து வளங்கொழிக்கும்.
தேடிட்டு வரங்கொடிக்கும்.
ஐயா குற்றாலம் தன்னதில.
குற்றாலம் சன்னதியில.
அம்மா குற்றாலத்தில் தீர்த்தமாடி.
குற்றாலத்தில் தீர்த்தமாடி.
ஏ அட்டகாளி 8 பேரும்.
அட்டகாளி 8 பேரும்.
ஏ ஐயாவான கருப்பனோடு.
ஐயாவான கருப்பனோடு.
ஏ வண்டிக்கார வைரவனோடு.
வண்டிக்கார வைரவனோடு.
அம்மா தடமாறி சந்தனமாரி.
தடமாறி சந்தனமாரி.
ஏ அம்மையான வடக்குத்தியா.
அம்மையான வடக்குத்தியால்.
ஏ மடப்புறம் ஆண்டவளே.
மடப்புரம் ஆண்டவளே.
ஏ அம்மையான மாகாளி.
அம்மையான மாகாளி.
தாயே தாயான 8 பேரும்.
தாயாக 8 பேரும்.
அம்மா ஆடுவாளாம் பாடுவாளாம்.
ஆடுவாளாம் பாடுவாளாம்.
ஏ ஆதாளி ஓட்டுவாரா.
ஆகாளி போட்டு வாரா.
ஏ அருவியில தீர்த்தமாடி.
அருவியில தீர்த்தமாடி.
அங்க குற்றால நாதரையோ.
குற்றால நாதரையும்.
ஏ குரல்வாய் மொழி அம்மாளையோ.
குராமொழி அம்பாகையும்.
அம்மா எதிரே நின்று சேர்வை செய்து.
எல்லை நல்ல செய்வ செய்து.
அங்கே சித்தியில சபைதனில.
சித்தியில தலையில.
அங்க அதிசயங்கள் தானும் கண்டு.
அதிசயங்கள் தானும் கண்டு.
அம்மா காசி மேசபுரமும் விட்டு.
காசி மேசபுரம் விட்டு.
ஏ இளஞ்சி நகர் எல்லை விட்டு.
இளஞ்சி நகர் எல்லையிட்டு.
தாளை இசக்கி அம்மாளை சேர்வை செய்து.
இசக்கியமலை சேவை செய்து.
ஏ மேல்முகமாய் வாராளே.
மேல்முகமாய் வாராளே.
ஏ அம்மையான 8 பேரும்.
அம்மையாக 8 பேரும்.
ஏ மூன்று முகம் கொண்டவளே.
மூன்று முகம் கொண்டவளே.
அம்மா முப்புறத்தை ஆண்டவளே.
முப்புறத்த ஆண்டவளே.
ஏ தாயான முப்பிடாதி.
தாயான முக்கூடாதி.
ஏ அம்மையான மாரியம்மா.
அம்மையான மாரியம்மா.
ஏ தாயான வடக்குத்தியா.
தாயான வடக்குத்திய.
ஏ இசக்கி அம்மாளை சேர்வை செய்து.
இசக்கியமலை சேவை செய்து.
அம்மா மேல்முகமாய் வாராளே.
மேல்முகமாய் வாராளே.
ஏ ஐயாபுர ஊருக்குள்ளே.
ஐயாபுரம் ஊருக்குள்ள.
ஏ தாயான முப்பிடாதி.
தாயான முப்பிடாதி.
ஏ அங்கே ஒரு நிலைய வாங்கி.
அங்கே ஒரு நிலையம் வாங்கி.
ஏ வேதம்புதூர் ஊருக்குள்ள.
வேதம்புதூர் ஊருக்குள்ள.
ஏ காவக்கார கருப்பசுவாமி.
காவக்கார கருப்பசாமி.
ஏ கீழ்முகமாய் நிலைய வாங்கி.
கீழ்முகமாய் நிலையம் வாங்கி.
ஏ தாயான சவுந்தரவல்லி.
தாயான சவுந்தரவல்லி.
ஏ ஊருக்கு வடபுறத்தில்.
ஊருக்கு வடபுறத்தில்.
ஏ நிலையம் அது தானும் வாங்கி.
நிலையம் அது தானும் வாங்கி.
அம்மா ஊருக்கு கீழ் ஊரத்தில்.
ஊருக்கு கீழ்புறத்தில்.
ஏ குளத்தங்கரை ஓரத்தில.
குளத்தாங்கரை ஓரத்தில.
ஏ அம்மையான காளியம்மா.
அம்மையான காளியம்மா.
ஏ தாயான வடக்குத்தியா.
தாயான வடக்குத்தியால்.
ஏ அம்மையான ஈஸ்வரியால்.
அம்மையான ஈஸ்வரி.
ஏ சடமாரி சந்தனமாரி.
தடமாரி சந்தனமாரி.
ஏ தெப்பையில பிறந்த புள்ள.
தெப்பையில பிறந்த புள்ள.
ஏ செல்ல புள்ள கருப்பசுவாமி.
செல்ல புள்ள கருப்பசாமி.
ஏ வண்டிக்கார வைரவனோடு.
வண்டிக்கார வைரவனோடு.
ஏ இங்கே ஒரு நிலைய வாங்கி.
இங்கே ஒரு நிலையம் வாங்கி.
ஏ ஆட்சி விருந்து ஆண்டு வாரா.
ஆத்தி உருண்டு ஆண்டு வரா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவ.
எம்மா ஆடி வாரா பாடி வாரா.
ஆடி வர பாடி வர.
ஏ அம்மையான ஈஸ்வரியால், ஏ தாயான மாரியம்மா, ஏ அம்மையான வடகுத்தியா, ஏ தாயான காளியம்மா, அம்மா ஆடுவாளா பாடுவாளா, ஏ ஆதாளி ஓட்டுவாரா, அம்மா வேப்பங்கோலை கையில் எடுப்பா, ஏ வீதி விளையாடுவாளே, உனக்கு வடக்கு நல்ல விழுந்த சட, ஏ தாயான ஈஸ்வரியா, உனக்கு வடகடலும் நீராட, ஏ தெற்கே நல்ல விழுந்த சட, ஏ அம்மையான காளியம்மா, உனக்கு தென்கடலும் நீராட, ஏ மேற்கே நல்ல விழுந்த சட, அம்மா தாயான வடகுத்தியா, உனக்கு மேல்கடலும் நீராட, ஏ கிழக்கே நல்ல விழுந்த சட, ஏ தாயான மாரியம்மா, உனக்கு கீழ்கடலும் நீராட, ஏ அம்மையான ஈஸ்வரிய, உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா, தாயே விரித்தாடும் ஜடமுடியா, உனக்கு முட்டை போல மொழி அழகா, தாயே முழ நீண்ட பல்லழகும், அம்மா குலவ சத்த ஆட்டக்காரி, ஏ கோபாலன் தங்கையவ, ஏ குலதே நல்லமா, அம்மா ஆடுவாளா பாடுவாளா, தாயே ஆதாளி ஓட்டுவாரா, ஏ குலவ சத்த ஆட்டக்காரி, ஏ கோபாலன் தங்கைக்குத்தான் உனக்கு தாந்தொழுக புணுகொழுக, உனக்கு மூன்று நல்ல கிரகம் அம்மா, தாயே முத்தான பொற்கிரகம், ஏ நான்கு நல்ல கிரகம் அம்மா, தாயே நலிந்தாடும் பொற்கிரகம், ஏ ஐந்து நல்ல கிரகம் அம்மா, தாயே அசைந்தாடும் பொற்கிரகம், ஏ 10 நல்ல கிரகம் அம்மா, உனக்கு பரிந்தாடும் பொற்கிரகம், தாயே கோலக்காரி சாலக்காரி, அம்மா கோபாலன் தங்கையவ, அவ கொல்லி கொண்டு தலை சொறிவா, தாயே கூட்டத்திலே தலை விரிப்பா, ஏ கந்தியிலே தலை விரிச்சி, அம்மா சாம போலே ஒப்பு ஒப்பா, ஏ வேப்பம் போல ஓங்குதம்மா, உனக்கு வேம்பு வந்து பிறக்குதம்மா, தாயே விஜயபுரி பட்டணத்தில் அவ வேம்புலையும் குழுவிருப்பா, ஏ தாயான காளியம்மா, உன்னு விவரம் அதை யார் அறிவா, தாயே கப்பரதாம் பிறக்குதம்மா, தாயே கைலாச வாசலில அம்மா கப்பறையில் கொழுவிருப்பா, ஏ தாயான சந்தனமாரி, உன் கண்மலர யார் அறிவா?
அம்மையான ஈஸ்வரியால், தாயான மாரியம்மா, அம்மையான வடக்குத்தியால், தாயான காளியம்மா, ஆடுவாளாம் பாடுவாளாம், ஆகாளி போட்டுவாராம், வேப்பங்கொலை கையில் எடுப்பா, வீதி விளையாடுவாளே, வடக்கே நல்ல விழுந்த சடை, தாயான ஈஸ்வரியால், வடகடலோ நீராட, தெற்கே நல்ல விழுந்த சடை, அம்மையான காளியம்மா, தென்கடலோ நீராட, மேற்கே நல்ல விழுந்த சடை, தாயான வடக்குத்தியால், மேற்கடலோ நீராட, கிழக்கே நல்ல விழுந்த சடை, தாயான மாரியம்மா, கீழ்கடலோ நீராட, அம்மையான ஈஸ்வரியே, வீரபலா விரிசடையா, விரிந்தாடோ தலைமுடியா, முட்டை போல மொழி அழகா, முளை நீண்ட பல்லழகும், குலவச்சத்த ஆட்டக்காரி, கோபாலன் தங்கையவ, ஒரு பல்லழகா, ஆடுவாளாம் பாடுவாளாம், ஆகாளி போட்டுவாராம், குலவஞ்சத்த ஆட்டக்காரி, கோபாலன் தங்கைக்கு தான் தாந்தொழுக பொழுகொழுக, மூன்று நல்ல கிரகம் அம்மா, முத்தான பொற்கிரகம், நான்கு நல்ல கிரகம் அம்மா, நலிந்தாடும் பொற்கிரகம், ஐந்து நல்ல கிரகம் அம்மா, அசைந்தாடும் பொற்கிரகம், 10 நல்ல கிரகம் அம்மா, பதினாடும் பொற்கிரகம், கோபக்காரி சாவக்காரி, கோபாலன் தங்கையவ, கொல்லி கொண்டு தலை சொறிவாய், கூட்டத்தில தலை விரிப்பா, சந்தையில தலை விரித்து, சாமம் போல ஒப்பு ஒப்பா, வேப்பங்கொலை கலந்து வேம்பு வந்து பிறக்குதம்மா, விசயாபுரி பட்டணத்தில் வேம்புலையும் கொழுவிருப்பா, தாயான காளியம்மா, விரமலையை யார் அறிவார், கப்பரதான் பிறக்குதம்மா, கைலாச வாசலில கப்பறையில் கொலுவிருப்பா, தாயான கண்மலர யார் அறிவாய்?
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏ போட்டவா என் பூச்சொரிய.
போட்டவாய் பூச்சொரிய.
ஏ இன்னும் ஒரு குலவ.
இன்னும் ஒரு கொலவ.
ஏ இருகரையும் பெருகி வர.
இருகரையும் பெருகி வர.
அம்மா காளியோட வாசலில.
காளியோட வாசலில.
தாயே கலகலன்னு ஒரு குலவ.
கலகலன்னு ஒரு கொலவ.
அம்மா மாரியோட வாசலில.
மாரியோட வாசலில.
அம்மா மங்களமாய் ஒரு குலவ.
மங்களமாய் ஒரு கொலவ.
ஏவல குத்தியால் வாசலில.
வடக்குத்தியால் வாசலில.
தாயே வாய் நிறைய ஒரு குலவ.
வாய் நிறைய ஒரு கொலவ.
அம்மா அழகு முத்தால் வாசலில.
அழகு முத்தால் வாசலில.
அம்மா அனைவருமே ஒரு குலவ.
அனைவருமே ஒரு கொலவ.
முளப்பாரி அம்மாளுக்கு.
முளைப்பாரி அம்பாளுக்கு.
தாயே முத்து குலவ போடுங்கம்மா.
முத்துக்கொலவ போடுங்கம்மா.
ஓம் சக்தி.
தன் வருங்கால கணவனை.